வணக்கம். ஸ்படிகம் என்றால் என்ன? அதனால் கிடைக்கும் நன்மைகள். பல நூறு வருடங்களாக பூமிக்கு அடியில் தேங்கியுள்ள நீர் பாறையாக மாறும். அந்த பாறையிலிருந்து சுத்தமான கற்களை தேர்வு செய்து அதில்தான் ஸ்படிக மாலை, ஸ்படிகலிங்கம் செய்வார்கள். ஸ்படிக மாலை அணிவதால் கிடைக்கும் அறிவியல் ரீதியான பலன்கள். ஸ்படிக மாலை அணிவது நமது உடலில் அதீதமான சூட்டை கட்டுப்படுத்தும். ஸ்படிக மாலை நமது உடலில் சரியான அளவில் உள்ள சூட்டை குறைக்காது, உடல் சூட்டை சீராக சரியான அளவில் வைக்கும். மனித மனம் ஆல்பா, பீட்டா என்று இரண்டு நிலைகளில் இருக்கும். இன்று பெரும்பாலான மனித மனம் பீட்டா நிலையிலேயே இருக்கிறது. மனித மனம் ஆல்பா நிலையில் இருந்தால்தான் அமைதியாக இருக்கும். ஸ்படிக மாலை நமது மனதை அலைபாயும் பீட்டா நிலையிலிருந்து அமைதியான ஆல்பா நிலைக்கு அழைத்துச் செல்லும். இரத்த கொதிப்பு உள்ளவர்களுக்கு ஸ்படிக மாலையை விட சிறந்த மருந்து எதுவும் இல்லை. நமது உடல் சூடு, உள்ளச்சூடு இரண்டையும் தணிக்கும் ஆற்றல் ஸ்படிகத்திற்கு இணையாக வேறு எதற்கும் இல்லை. ஸ்படிக மாலை குறித்து கேட்கப்படும் கேள்விகள். ஸ்படிக மாலை அணிவதற்கு ஏதேனும் அடிப்படை தகுதிகள் இருக்கிறதா? ஸ்படிக மாலை அணிவதற்கு ஏதேனும் ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடிக்க வேண்டுமா? ஸ்படிக மாலை அணிவோர்கள் அசைவம் சாப்பிடக்கூடாதா? ஸ்படிக மாலை பெண்கள் அணியலாமா? ஸ்படிக மாலையில் எவ்வளவு விதமான தரங்கள் உள்ளது? ஸ்படிக மாலையின் தரத்தை எவ்வாறு கண்டறிவது? ஏற்கனவே நாம் மேலே குறிப்பிட்டுள்ளதைப் போல் அன்று மக்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக சித்த புருஷர்களும் ரிஷிகளும் அறிவியலை ஆன்மீகம் என்னும் தேனில் கலந்து கொடுத்தார்கள். அதுபோலவே ஸ்படிகம். பின்னால் வந்த குறுக்கு புத்தி உடைய சில சாமானிய மக்கள் ஸ்படிக மாலை இன்னார் இன்னார் அணியலாம், ஸ்படிக மாலை அணிய இன்னென்ன விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று அவர்கள் இஷ்டத்திற்கு மனதில் தோன்றியவைகளை எழுதி வைத்துவிட்டு சென்று விட்டார்கள். அறிவியல் ரீதியாக ஸ்படிகம் சிறுவர் முதல் பெரியவர் வரை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் அணியலாம். காற்று, சூரியன், சந்திரன், நீர் என்று இறைவனின் அனைத்து படைப்புகளும் அனைவருக்கும் பொதுவானதுதான். நீர் அனைவருக்கும் பொதுவானது என்றால் நீர் பாறையிலிருந்து கிடைக்கும் ஸ்படிகம் மட்டும் எவ்வாறு ஹிந்துக்களுக்கு மட்டும் உரிய ஒன்றாக ஆகும்?
இதை யார் வேண்டுமானாலும் அணியலாம். தெய்வ பக்தி உள்ளவர்கள் 108 மணிகள் உடைய ஸ்படிக மாலையை கையில் வைத்து உங்களுக்கு பிடித்த இறைவனின் பெயரை கிடைக்கும் நேரத்திற்கு தகுந்தாற்போல் ஜபம் செய்யலாம். அதை தவிர்த்து இறை நம்பிக்கை உடையவர்கள் இல்லாதவர்கள் இருவருமே அதிகாலையில் எழுந்து மொட்டை மாடி போன்ற ஓப்பன் ஸ்பேஸில் உங்கள் லட்சியம் என்னவோ அதையே திரும்ப திரும்ப சொல்லி மொட்டை மாடியில் ஜபம் போல் ஸ்படிக மாலையை வைத்தும் செய்யலாம். நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் மனம் ஒருநிலைப்பட வேண்டும். அமைதியான அதிகாலை வேளைதான் மனதை ஒருநிலைப்படுத்த சரியான நேரம். பிரம்மமூர்த்தம் எனப்படும் 3 இலிருந்து 5. இதை நீங்கள் சும்மா முயற்சி செய்து பாருங்கள். உங்களுடைய ஆசை நியாயமான ஆசையாக இருந்தும் அது நிறைவேற காலதாமதமானால் இவ்வாறு செய்வது அதன் கால தாமதத்தை குறைக்கும். முக்கியமாக இதன் மூலம் உங்களுடைய நேர்மறை எண்ணம் அதிகரிக்கும். ஸ்படிக மாலையை நீங்கள் கழிவறை செல்லும் நேரம் தவிர மீதி அனைத்து நேரங்களிலும் கழுத்தில் போட்டுக்கொள்ளலாம். முக்கியமாக நீங்கள் குளிக்கும் பொழுது கழுத்தில் ஸ்படிக மாலையோடு குளிப்பது நல்லது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.